ஹர ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூரமந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி போற்றி, காபாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வாகர்த்தாபத சம்பிரத்தோ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. சோமநாதர் திருவடிகள் போற்றி போற்றே. இந்த க்ஷேத்திரம் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் அச்சுதமங்கலம் என்ற திவ்யமான ஒரு க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தினுடைய ஆதிகால பெயர்கள் சோமீஸ்வரம், சதுர்வேதி மங்கலம் அப்படியெல்லாம் இந்த க்ஷேத்திரத்துக்கு பேர் உண்டு. சோமன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனுக்கு சாப விமோசனம் கொடுத்த சுவாமிக்கு சோமநாத சுவாமி, சோமீஸ்வரம் அப்படின்னு பேர். பங்குனி பௌர்ணமி அன்று பெரிய கோபுர ராஜகோபுரத்துக்கு வெளியிலேருந்து சந்திரனோட ஒளியானது சுவாமி மேலே வந்து விழுற ஒரு அற்புதமான நிகழ்வு சந்திர பூஜை இந்த ஸ்தலத்தில் சிறப்பு. அதாவது சந்திரனுக்கு சாப விமோசனம் கொடுத்தவர் இந்த சுவாமி. அதனால் சந்திர பூஜைக்கு உகந்த ஸ்தலமாக விளங்குகிறார் இங்கே சோமநாத சுவாமி. சோமன் அப்படின்னா சந்திரன் அர்த்தம். அந்த சந்திரனுக்கு சாப விமோசனம் சுவாமிக்கு சோமநாத சுவாமி, ஊருக்கு சோமீஸ்வரம் அப்படின்னு பேர். அதற்கப்புறம் சதுர்வேதி மங்கலம். சதுர்னா நாலு, வேதினா வேதங்கள். இந்த நான்கு வேதங்களையும் நான்கு வீதிகளாக அமைத்து சுவாமி நடுப்புற இருக்கிறதாக ஒரு ஐதீகம். அதனால் சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு பேர்.
ரெண்டாவது, இந்த சுவாமி பஞ்சமகா தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறார். திருமணத்தடை, காலசர்ப்ப தோஷம், கடன், சரும நோய் வியாதிகள், பிரிந்தவர் ஒன்று சேர, சந்திர தோஷம், இப்படி பஞ்சமகா தோஷத்தையும் பஞ்சமகா பாதகங்களையும் இந்த சுவாமி நிவர்த்தி பண்ணுறார். அதற்கு உதாரணம் கல்யாண சுந்தரேஸ்வரர். அம்பாலோட கையை பிடிச்சி அக்னியை வலம் வர கோலத்தில் சுவாமி சிவகோஷ்டத்தில் மூல விக்கிரகமாக இருக்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான சிறப்பு கல்யாண சுந்தரேஸ்வரர். இந்த சுவாமியாகப்பட்டவர் இந்த ஸ்தலத்தில் வித்தியாசமான முறையில் திருக்கல்யாணம் பண்ணிக்கிறார்.
அதிபதே பிரம்மா சதாசிவ கல்யாண சுந்தரேஸ்வராய நமः.
அப்படின்னா கண்ணில்லாத தேங்காய், விதை இல்லாத பழம், நரம்பு இல்லாத வெத்தலை, இதெல்லாம் வச்சு இந்த சுவாமியாகப்பட்டவர் திருக்கல்யாணம் பண்ணிக்கிறார். ஆகையால் இங்கே உடைக்கப்படுற தேங்காயில் குடுமி எடுக்கிற வழக்கம் கிடையாது. ஒன்று, இங்கே இந்த ஸ்தலத்தில் அக்னியை 3 வலம் வர்றதுக்கு சுவாமி வந்து 12 பிரதட்சிணம் வர்றார். அதனால் 12 பிரதட்சிணம் வந்து மாலை மாற்றி பரிகாரமானது செய்து கொண்டால் 48 நாள் ஒரு மண்டலத்தில் இந்த திருமண பாக்கியம் அமையுங்கிறது இந்த சுவாமியோட ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. ரெண்டாவது, திருமணத்தடை காலசர்ப்ப தோஷம். கால சர்ப்பங்கள் இந்த சுவாமியை தொட்டு பூஜை பண்ணதாக ஐதீகம். அஷ்டமகாநாகம்னு சொல்லக்கூடிய வாசுகி, ரக்ஷகன், கார்கோடகன், சங்கபாலன், குளிகன், பத்மன், அனந்தன், மகாபத்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய 8 நாகங்களும் இந்த இறைவனை தொட்டு பூஜை செய்ததாக ஐதீகம். அதற்கு சாட்சியாக சாளரத்தில் பிரகார வலம் வரும்போது சாளரத்தில் சுவாமியோட கோஷ்ட சாளரத்தில் இங்கே 2 நாகங்கள் பின்னின்னு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். கால சர்ப்ப தோஷ நிவர்த்தி. 9 ஞாயிற்றுக்கிழமை 4:30 ராகு காலத்தில் இந்த கால சர்ப்பங்களுக்கு 2 நெய் தீபம் ஏற்றி சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அர்ச்சனை செய்து அம்மனோட சன்னதியில், இங்கே அம்பாளுக்கு தான் அதிகாரம், அதனால் அம்பாளோட சன்னதியில் உளுந்தும் கொள்ளும் தானம் செய்து வந்தால் காலசர்ப்ப தோஷம், ராகுகேது தோஷம், நாகங்களால் ஏற்படக்கூடிய தீய விளைவுகள் இதெல்லாம் நிவர்த்தி ஆகுங்கிறது ரொம்ப விசேஷமான சிறப்பு. இந்த காலசர்ப்ப அந்த அமைப்புக்கு பேர் காலசர்ப்ப நாகமண்டலம் அப்படின்னு பேர். நமக்குள்ள ஒரு ஒரு வைப்ரேஷன் பவரை சித்தர்கள் யந்திர ரூபமாக அதற்கு நடுப்புற உள்ள சக்கரத்தில் ஆவாகனம் பண்ணி நாகங்களால் கட்டு போட்டு வச்சுக்கிறது தான் காலசர்ப்ப நாகமண்டலம் அப்படின்னு பேர். அடுத்தது கடன் சரும நோய் வியாதிகள், அதாவது ருணம் ரிணம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடன் சரும நோய் வியாதிகள். இப்போது பொதுவாக ரிண விமோச்சன லிங்கேஸ்வரர்னு ஒரு சில ஆலயத்தில் பார்த்துருக்கலாம். அந்த லிங்கமூர்த்தியே இங்கே ஜுரஹரேஸ்வரன்ற திருநாமத்தில் உருவமாக இருக்கக்கூடியவர். அந்த ரிணவிமோச்சன லிங்கம் தான், அந்த லிங்கமே உருவமாக இருக்கக்கூடியவர் இங்கே உள்ள இறைவன் ஜுரஹரேஸ்வரர்னு பேர். பொதுவாக ஜுரஹரேஸ்வரர் எல்லா சிவாலயத்திலையும் இருக்கிறது கிடையாது, ஒரு சில ஆலயங்களில் மட்டுமே நம் காணப்படுகிறார். அதுவும் ரேர், ரொம்ப ரேராக காணப்படுவார். இந்த சிவாலயத்தில் சுவாமியோட வலதுபுறம் கிழக்கு நோக்கின தனி சன்னதியில் அமைந்திருக்கனால ரொம்ப விசேஷமான மூர்த்தி இந்த ஜுரஹரேஸ்வர மூர்த்தி. 10 திங்கட்கிழமை அர்ச்சனை செய்து 11வது திங்கட்கிழமை வெந்நீர் வச்சு அபிஷேகம் பண்ணி மிளகு ரசஞ்சாத நைவேத்தியம் பண்ணோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக இந்த ஜுரம், காய்ச்சல், உடலில் உள்ள சரும நோய்கள், உடலில் உள்ள வியாதிகள், அப்புறம் இந்த கடன், இதெல்லாம் நிவர்த்தி பண்ணுறது ரொம்ப விசேஷமான ஒரு மூர்த்தி இந்த ஜுரஹரேஸ்வர மூர்த்தி. 3 முகங்கள், 3 கரங்கள், 3 பாதங்களோடு இருக்கக்கூடிய மூர்த்தி ஜுரஹரேஸ்வர மூர்த்தி. இந்த மூர்த்தி யார் அப்படின்னா சுவாமியோட 64 வடிவத்தில் இவரும் ஒன்று. ரெண்டா மூணாச்சா. நாலாவது பிரிந்தவர் ஒன்று சேர. ஈசான பாகத்திலே அந்த பைரவருக்கு பக்கத்தில் தபஸ் நாயகி அப்படின்னு ஒரு அம்பாள். அது யாருங்க? நம்ம பிரதான அம்பிகை. இந்த அம்பாள் சுவாமியோட ஒரு சூட்சும தேகமாக சுவாமி இங்கே இருக்க, சுவாமியோட சாபத்துக்கு ஆளாகி அம்பாள் பூலோகத்துக்கு போய் தபஸ் பண்ணி இந்த வந்து சேரு அப்படின்னு சாபம் கொடுத்துருவா. சுவாமி இந்த க்ஷேத்திரத்தில் சூட்சுமமாக இருக்க, சூட்சுமமாக இருக்கும்போது இந்த ஒரு அசாத்தியமான சந்தோஷம் ஏற்பட்டது. நெருங்கி வரவும் சுவாமி இருக்காருன்னு தெரியாது, ஆனால் ஒரு அசாத்தியமான சந்தோஷம் ஏற்பட்டு போயிடுது. அப்போது அந்த சந்தோஷம் ஏற்படக்கூடிய இடத்துலையே இந்த அம்பாள் ஒத்தக்காலில் ஊசி முனையில் பஞ்சாக்னி மேலே 12 ஆண்டுகள் தவம் இருந்து இந்த இறைவனை அடைந்ததாக ஐதீகம். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த தபஸ்நாயகி அப்படின்ற அம்பாள் வந்து பிரதான அம்பிகை. இந்த ஸ்தலத்தில் பிரதான அம்பிகை தவம் இருந்து மறுபடியும் சுவாமி அடைஞ்சதுனால கிழக்கு நோக்கின சன்னதியில் இருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. இந்த அம்பாள் வந்து தபஸ் பண்ணின காலம் அப்படின்னா சித்திரை மகம். சித்திரை மகத்தில் இந்த சுவாமிக்கு திருக்கல்யாணமானது உண்டு. எப்படின்னா தபஸ் பண்ணி மறுபடி சேர்ந்து திருக்கல்யாணம் பண்ணினதுனால சித்திரை மகத்தில் விசேஷமாக திருக்கல்யாண வைபவமானது இந்த சுவாமிக்கு உண்டு. அடுத்தது சந்திரதோஷம். சந்திரனுக்கே சாப விமோசனம் கொடுத்தவர் நம்ம சுவாமி. சந்திரன் பார்த்தோம் அப்படின்னா தன்னோட அழகு பொலிவெல்லாம் இழந்துடுற. தொடர்ந்து சுவாமியை 48 தினங்கள் ஒரு மண்டல காலம் இந்த சுவாமியை பூஜை பண்ணுறார். தீர்த்தம் ஒன்று உருவாக்குறார். அது ஆலயத்திலேயே உள்ள சந்திர தீர்த்தம் புஷ்கரணின்ட்டு கிணறு. அந்த சந்திர தீர்த்த கிணத்துல சுவாமி நீராடிட்டு சந்திரன் வந்து சிவனை பூஜை பண்ணுறார். சோமன் அப்படி அதுக்கு வந்து சுவாமிக்கு பேர் வந்து பரமேஸ்வரன், ருத்ரவனேஸ்வரர் அப்படின்னு பேர். ஏன்னா ருத்ரா ஆரண்யத்தில் சுவாமி இருந்ததுனால ருத்ரவனேஸ்வரர் அப்படின்னு பேர். சந்திரனுக்கு சாப விமோசனம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சோமநாத சுவாமின்னு பேர். இந்த சுவாமியை வந்து தொட்டு பூஜை பண்ணுறார். மறுபடியும் அவரோட பொலிவும் அழகும் வந்த நேரம் பங்குனி பௌர்ணமி. இன்றளவும் பங்குனி பௌர்ணமி அன்னைக்கு பெரிய ராஜகோபுரத்துக்கு வெளியிலேருந்து சந்திரனோட ஒளி வாசல் வழியாக சுவாமி மேலே வந்து விழறது ஒரு அற்புதமான ஒரு சிறப்பு. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா சோமீஸ்வர புண்ணியக்ஷேத்திரே சப்தஜன்ம பாப நிவர்த்தினி, 7 பிறவிக்கான சாபத்தையும் பாபத்தையும் தோஷத்தையும் இங்கே கால் பட்டாலே நிவர்த்தி பண்ணக்கூடிய அற்புதமான ஸ்தலம் இந்த சோமநாத சுவாமி தேவஸ்தானம்.
தட்சிண சோம்நாத், உத்தர சோம்நாத்னு ரெண்டு. தெற்குன்னு ஒன்று இருந்தால் வடக்குன்னு ஒன்று இருந்தால், தட்சிணம்னா தெற்கு, உத்தரம்னா வடக்கு. உத்தரம் அந்த வடக்கு பாகம் அதாவது பார்த்தோம்னா குஜராத்தில் உள்ள ஜோதிர்லிங்கம் சோம்நாத், பத்ரிநாத் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஜோதிர்லிங்கம். அதோட தென்பகுதி நம்ம சிவாலயம். அங்கே போனால் என்ன பலனோ, தட்சிண சோம்நாத் அப்படின்னு பேர். அங்கே போனால் என்ன பலனோ அதை சுவாமி இங்கேயே கொடுக்கறது ரொம்ப அற்புதமான ஸ்தலம். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா சுவாமி வந்து சதுரபீட ஆவுடையில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். பொதுவாக ஒரு சில ஆலயங்களில் மட்டுமே இந்த சதுரபீட ஆவுடை, எல்லா ஆலயத்திலையும் பார்த்தா ரவுண்டாக தான் இருப்ப ஆவுடை. ரெண்டாவது இந்த சுவாமி வந்து சுயம்புவும் கிடையாது, யாரும் செஞ்சும் வைக்கல. தேவராஜாவோட ஆத்மார்த்த பூஜையில் உருவானவர் இந்த சுவாமி. அதாவது இந்திரன் என்ன பண்ணுறார், தன்னோட சிவபூஜைக்காக ஆத்மார்த்தமாக ஒரு லிங்கத்தை நினைக்கிறார். நினைச்ச மாத்திரத்துக்கு அந்த லிங்கம் விக்கிரகமாக ஆயிடுது. அந்த சுவாமியை எங்கே வச்சு பூஜை பண்ண உடனே பரமேஸ்வரன்ட்ட கேட்கிற, பரமேஸ்வரன் பூலோகத்தில் ருத்ராரண்யம்னு சொல்லக்கூடிய ருத்ராட்ச மர காடானதற்கு அந்த ருத்ர ஆரண்யத்தில் மத்தியில் என்னை கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணுங்கிறார். உடனே தேவராஜா எடுத்துன்னு பூலோகத்து வரார். எங்கெங்கேயோ தேடியும் கிடைக்கல. கடைசியாக அந்த க்ஷேத்திரம் வரும்போது ருத்ராட்ச மர காடாக இருக்குது. அவர் சொன்னபடி அந்த ஆரண்யத்தோட மத்தியில் இந்த சுவாமியை வச்சு பிரதிஷ்டை பண்ணுறார். ஆகையால் கருவறையிலேருந்து துவாரபாலகரை இந்திரனே அமைத்த மண்டபம். அதற்கு சாட்சியாக கருவறை விமானத்தில் அஷ்டதிக் பாலகர்கள் இருக்கிறது விசேஷம். பொதுவாக மூலவரோட விமானத்தில் அஷ்டதிக் பாலகர் வந்து எங்கேயும் நம்ம பார்க்க முடியாது. இந்த ஸ்தலத்தில் அது ஒரு விசேஷம். அதற்கப்புறம் உள்ள மீதம் உள்ள ராஜகோபுரங்கள் இதெல்லாம் யார் அமைத்தானா மூன்றாம் குலோத்துங்க ராஜாவுடைய ராஜகுரு ஸ்ரீகண்ட சம்பு அப்படின்னு பேர். இவர் வந்து இந்த க்ஷேத்திரம் வரும்போது குஷ்டரோகமானது ஏற்பட்டது. இங்கே உள்ள தீர்த்தம், இன்னொரு தீர்த்தத்துக்கு பேர் காசி மகா தீர்த்தம் அப்படின்னு பேர். அந்த தீர்த்தம்னு அவருக்கு தெரியாது. ஆனால் தீர்த்தத்தில் நீராடி சுவாமியை வழிபடணும்னு ஸ்நானம் பண்ணுறார். ஸ்நானம் பண்ணும்போது குஷ்டரோகம்லாம் நிவர்த்தி ஆயிடுது. அதற்கு நன்றி கடனாக சுவாமிக்கு ஒரு காலத்தில் ஆலயமானது 3 பிரகாரம் 3 ராஜகோபுரத்தோடு இருந்திருக்கு. இடையில படையெடுப்பு காரணமாக அழிக்கப்பட்டு இப்போ 2 பிரகாரம் 2 ராஜகோபுரத்தோடு இருக்கிறது ரொம்ப விசேஷமான அமைப்பு. அப்பர் வைப்புத்தலமாக பாடல் பெற்றது இந்த சிவாலயம். நரையோ சித்தீச்சர நல்லாறு சோற்றுத்துறை சூலமங்கை கன்றாப்பூரும் சோமீஸ்வரம் கன்றாப்பூரும் கைலாயநாதனை காணலாமே அப்படின்னு அப்பர் திருத்தாண்டகத்தில் க்ஷேத்திர கோவையில் வைப்புத்தலமாக பாடல் பெற்றது இந்த சிவாலயம். அதே மாதிரி அருணகிரிநாதர் இங்கே வந்து இந்த முருகப்பெருமானை பற்றி திருப்புகழ் பாடின ஸ்தலம் இந்த சிவாலயம். சோமீசர் கோவில் தனி மகிழ்வுரைவான பெருமானே அப்படின்னு அருணகிரிநாதர் இங்கே வந்து இந்த முருகனை பற்றி பாடின ஸ்தலம் இந்த சோமீஸ்வரம் அச்சுதமங்கலம். அச்சுதமங்கலம்னு ஏன் பேர் அப்படின்னா, அச்சுதன் அப்படின்னா மகாவிஷ்ணு, அச்சுதனால் பூஜிக்கப்பெற்ற ஸ்தலம் அச்சுதமங்கலம். மகாலட்சுமி மகாவிஷ்ணு மகாலட்சுமியை அடைய விரும்பி, அதாவது ஸ்ரீவாஞ்சியத்தில் ஸ்ரீயை வஞ்சித்து, அதாவது அடைய விரும்பி இங்கே வந்து பிரிந்த மகாலட்சுமியை மறுபடியும் பிரிஞ்சு போயிடுறா, மறுபடியும் சேர்த்து வைக்கிறதா சுவாமிகிட்ட வந்து வழிபடுறார். வழிபடும் போது இந்த சுவாமி உடனே ஒன்றும் சேர்த்து, அதனால தான் பின்னாடி மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் தனி சன்னதியாக 2 பேர் சேர்ந்திருக்கிறது விசேஷம். ரெண்டாவது கஜ விமோசனம் நடந்தது, கஜத்துக்கு அபயம் கொடுத்தது இந்த ஸ்தலம். அதாவது மகாவிஷ்ணு வந்து கஜம், அதாவது இந்த ஊரில் தனி பெருமாள் கோவில் ஒன்று இருக்குது. அந்த பெருமாள் கோவிலுக்கு பின்னாடி அந்த குளமானது இருக்குது. தாமரை தீர்த்தம், தாமரை தடாகம்னு பேர், தாமரை குளம் அப்படின்னு இப்போ பேசுவாங்க. மெயின் ரோட்லேயே அந்த கோவில் இருக்குது, ஆதிமூல பெருமாள்னு. அந்த இடம் எப்படின்னா கஜத்துக்கு விமோசனம் கொடுக்க கஜம் அபயம் கேட்கறது, அதாவது முதலையோட பிடியில் சிக்கிண்டு அபயம் கேட்கறது. அபயம் கேட்கவும் உடனே ஆதி மூலமே நான் சொன்ன பெருமாள் மட்டும் கிளம்பி வந்துடுறார். மகாலட்சுமியை விட்டுட்டு பெருமாள் மட்டும் கிளம்பி வந்துடுறார். பெருமாள் கிளம்பி வரவும் உடனே மகாலட்சுமி கோவம் வந்துடுது. நம்மளை விட்டுட்டு போயிட்டார், இனிமேல் நம்ம போகவே கூடாது அப்படின்னு வைகுண்டத்திலே இருக்கா மகாலட்சுமி. இருக்கவும் இங்கே வந்து முதலைக்கு அதை முதலையோட கழுத்தை சக்கரத்தை வச்சு சம்ஹாரம் பண்ணிட்டு கஜத்துக்கு அபயம் கொடுக்குறார், விமோசனம் கொடுக்குறார் சுவாமி. விமோசனம் கொடுத்துட்டு அங்கேயே அந்த குளத்து கரையிலேயே தனி பெருமாளாக நின்றுடுறார். மகாலட்சுமி இல்லைன்னா அந்த இடம் சிறப்பு கிடையாது, சுபிக்ஷம் கிடையாது. அதனால மகாலட்சுமி வரணும்னு மகாலட்சுமி கூப்பிடுறார். மகாலட்சுமி வரல. நீ என்னை விட்டுட்டு போயிட்டில்ல, நான் வரமாட்டேன் போ அப்படிங்கிறார். அதனால் வரல. உடனே இந்த ஸ்தலத்துக்கு வந்து இந்த சுவாமியை தொட்டு பூஜை பண்ணுறார். அச்சுதன்னா பெருமாள். இந்த அச்சுதன் வழிபட்ட ஸ்தலம் தான் அச்சுதமங்கலம்னு இப்போ ஊர் காரணம். இந்த அச்சுதன் வந்து இந்த சுவாமியை தொட்டு பூஜை பண்ணுறார். இந்த சுவாமியை தொட்டு பூஜை பண்ண வேத்தும் இந்த சுவாமி கூப்பிட்றார் மகாலட்சுமி. உடனே வந்துடுறார் மகாலட்சுமி. அதனால தான் அது ஒரு காரணம், பிரிந்தவரை ஒன்று சேர்க்கிற ஸ்தலம்.